வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்கள் பல பேர் கேட்டாங்க, என்ன சார் ஒரு பதினஞ்சு நாளாக வந்து வீடியோ எதுவும் காணலை அப்படின்னு சொல்லி கேட்டுதாங்க. ஆமாம் நண்பர்களே, ஒரு சுற்றுலா விஷயமாக குடும்பத்தாருடன் பார்த்தீங்கன்னாக்கா விசாகபட்டிணம் மற்றும் அரக்கு வேலி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா செக்கந்தராபாத், hyderabad இந்த இடங்களுக்கு ஒரு சுற்றுலா போயிருந்தோம். ஸோ அதனால் அங்கே அந்த சைட் சீயிங் பிளேஸில் இருந்ததுனால வந்து மேற்கொண்டு இந்த வீடியோ போட முடியல. இப்போ இந்த வீடியோ கூட இந்த சுற்றுலாவுக்கு நாங்கள் எப்படி போனோம், எந்த ட்ரெயினில் போனோம், எந்த மாதிரி இடங்களை சுற்றி பார்த்தோம், அது என்னென்ன பார்க்க வேண்டிய இடங்கள், எது பார்க்க தேவையில்லாத இடங்கள், அதை பற்றி அந்த விஷயத்தை சொல்ல போகிறோம். நிச்சயமாக அடுத்த முறை நீங்கள் பயணிக்கும் போது இந்த விசாகபட்டிணம் சுற்றுலா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
முதல்ல நாங்கள் போன சுற்றுலாவுடைய அந்த டயக்ராம், அந்த ரூட்டை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சென்னை போன பிறகு சென்னையில் இருந்து நேராக விசாகபட்டிணம். சென்னையிலேருந்து விசாகபட்டிணம் போகிறதுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. உங்களுக்கு எந்த ட்ரெயின் தோதுவாக இருக்கோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நாங்கள் புதன்கிழமை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் செல்லக்கூடிய சென்னை சென்ட்ரல் டு ஷாலிமார் வரை செல்லக்கூடிய அந்த ட்ரெயினில் இரவு ஏழு ஐம்பதுக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்பட்டு மறுநாள் காலையில் எட்டு ஐம்பதுக்கு விசாகபட்டிணம் போய் சேரக்கூடிய அந்த ட்ரெயினில் போயிருந்தோம். ஸோ விசாகப்பட்டினத்தில் வந்து ரெண்டு நாள் ப்ரோக்ராம் தான் வச்சுருந்தோம். ரொம்ப டைட்டான ஷெட்யூல் ப்ரோக்ராம் தான். குறைந்தது ஒரு நான்கு நாட்களாக இருந்தால் தான் விசாகபட்டிணம் மற்றும் அரக்கு வேலியை பார்த்துட்டு வர்றதுக்கு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ முதல் நாள் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விசாகபட்டிணம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் அங்கேருந்து நேராக அரக்கு வேலி போயிட்டோம். ஸோ அரக்கு வேலியில் போகும்போது இந்த bora caves அப்படின்னு ஒன்று பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு தேவையில்லாத வேலை தான். உங்களுடைய ப்ரோக்ராமில் bora caves வச்சுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, நாங்கள் செஞ்ச தப்பு என்ன கேட்டீங்கன்னாக்கா, அங்கே ஒரு ட்ரெயினில் ஒழுங்காக புக் பண்ண வழி இல்லாதனால ஒரு கார் பிடிச்சி போயிட்டோம். ஆனால் ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் பெஸ்ட்டு வே உங்களுக்கு ட்ரெயின் தான். அது ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு four to four and half hours வந்து நீங்கள் அந்த ட்ரெயினில் போடுங்க. ட்ரெயின் டைம்லாம் சொல்லிடுறேன். ஸோ அங்கேருந்து அரக்கு வேலி போயிட்டீங்கன்னா அரக்கு வேலியில் இந்த டிசம்பர் ஜனவரியில் வந்து ஒரு அருமையான கிளைமேட் நல்லா இருக்குது. ஸோ இப்போ பயங்கர கூட்டமாகவும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் போகிறதா இருந்தால் ஜனவரி மாதம் இந்த லீவு முடிஞ்சு ஸ்கூல் திறந்த பிறகு போயிட்டு தான் நல்லாயிருக்கும். ஊட்டியோட பிரமாதமாக இருக்குது. இரவு நேரத்தில் நல்லா குளிராக இருக்குது. நல்லா சுற்றி பார்ப்பதற்கு உலக நல்ல இடங்கள்லாம் இருக்குது. ஒரு இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடம். ஸோ மீண்டும் அரக்கு வேலியிலிருந்து விசாகபட்டிணம் வந்து அன்று இரவு அங்கிருந்து நேராக செகந்தராபாத்துக்கு ஒரு ட்ரெயினில் வந்துட்டோம். ஸோ செகந்தராபாத்தில் ஒரே ஒரு நாள் ப்ரோக்ராம் தான். அங்கே சில முக்கியமான இடங்களை மட்டும் பார்த்துட்டு அன்னைக்கு நைட்லேயே திரும்பி சென்னைக்கு ட்ரெயின் ஏறிட்டோம். விசாகப்பட்டினத்தில் இருந்து செகந்தராபாத் போனது பார்த்தீங்கன்னாக்கா தினசரி செல்லக்கூடிய garib rath எக்ஸ்பிரஸ் இரவு எட்டு நாற்பதுக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு முப்பது மணி அளவில் செகந்தராபாத் போய் சேரக்கூடிய வண்டி. அது தினசரி ஓடக்கூடிய வண்டி. ஆனால் அது கொஞ்சம் கட்டணம் அதிகம். ஆனால் நீங்கள் அதுக்கு பதிலாக இன்னொரு வண்டி இருக்குது. வண்டி நம்பர் இருபது எண்ணூற்றி பதினொன்று செவ்வாய், புதன், சனிக்கிழமைகளில் புறப்படக்கூடிய இரவு எட்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு சார்லப்பள்ளி அப்படிங்கிற இடத்துக்கு போகக்கூடிய இந்த நண்டிட் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அது உங்களுக்கு பெஸ்ட்டு. அதே போல் hyderabadல இருந்து சென்னை வர்றதுக்கு charminar express அல்லது வந்து சார்லப்பள்ளியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய இன்னொரு தினசரி ஓடக்கூடிய இன்னொரு ட்ரெயின் இருக்குது. ஸோ ரெண்டில் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். விசாகப்பட்டினத்திலிருந்து அரக்கு வேலி போகிறதுக்கு தோதான வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் ஐம்பத்தெட்டு ஐநூற்றி ஒன்று காலை ஏழு மணிக்கு புறப்பட்டு பதினோரு மணிக்கு போய் சேரக்கூடிய அரக்கு வேலி போய் சேரக்கூடிய அந்த வண்டி நேராக அரக்கு வேலிக்கே போயிடுங்க. அரக்கு வேலி ஸ்டேஷன் வந்து ஊருக்கு நடுவில் தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் ஊருக்குள்ளே வந்துடலாம். அங்கே தங்குறதுக்கு நிறைய ரூம்கள்லாம் கிடைக்குது. ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு போகிறது நல்லது. எல்லா ரூமுமே வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் அங்கே அலோவ் பண்ணுவாங்க. அதாவது செக்இன் டைம் வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இருக்கும். ஸோ அதனால் அங்கே போன பிறகு கூட உடனடியாக நீங்கள் ரூம் பார்த்து புக் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ ஸ்பெஷல் வண்டி ஒன்று விட்டுருக்காங்க, சைபர் எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு சொல்லி காலைல எட்டு நாற்பதுக்கு புறப்பட்டு மத்தியானம் பன்னெண்டு முப்பதுக்கு போய் சேரக்கூடிய இன்னொரு வண்டியும் விட்டுருக்குறாங்க. இது sitting, sleeper, advance sophisticated coach ஒன்று. அந்த கோச் இதில் இணைச்சிருக்காங்க. விஸ்டோடம் கோச்சுன்னு பேர். அது டிக்கெட் அதிகம், அது டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஆனால் வந்து சாதாரண கையில் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா கட்டணம் தான். இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு, சிக்கனமானதும் கூட. அது மட்டும் இல்லை, பல டிராஃபிக் ஜாம்ல இருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்கு இதுதான் பெஸ்ட் வழி. ஏன்னா அந்த ரூட்ல வந்து இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மணி நேரம் பல இடங்களை காத்து கிடந்து காத்து கிடந்தான் பஸ்ஸு, டாக்ஸி எல்லாமே போகுது. ஸோ அதனால் நீங்கள் பெட்டர் இந்த மாதிரி பஸ்ஸோ டாக்ஸியோ எதுவும் ப்ரிஃபர் பண்ணாதீங்க. இந்த ட்ரெயின் தான் பெஸ்ட். அதே போல் திருப்பி வர்றதுக்கு மதியம் மூணு நாற்பத்தஞ்சுக்கு அங்கேருந்து புறப்பட்டு இரவு ஒன்பது மணி அளவில் வந்து சேரக்கூடிய அந்த கிரண்டுல் பேசஞ்சர் அது ரெகுலராக ஓடுது. இப்போ இந்த சீசன், இந்த ஜனவரி டிசம்பர் ஜனவரி மாதங்களுக்கான அந்த குளிர் பிரதேச சீசனுக்காக மதியானம் ரெண்டு மணிக்கு ஒரு வண்டி கிளம்பி ஆறு மணிக்கு வந்து சேர்ற மாதிரி விசாகப்பட்டினத்துக்கு வந்து சேர்ற மாதிரி ட்ரெயின் விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த விசாகப்பட்டினம் to Araku, Araku to Visakhapatnam one way தான், வேற எங்கேயும் அங்கிருந்து போக முடியாது. ஸோ விசாகப்பட்டினத்துலேருந்து அரக்கு வேலி போனீங்கன்னா அரக்கு வேலிலேருந்து திருப்பி விசாகப்பட்டிணம் தான் நீங்கள் திருப்பி வரணும். விசாகப்பட்டினத்துலேருந்து உங்களுக்கு சென்னைக்கு டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா விசாகப்பட்டினம் டு சென்னை டிக்கெட் ரொம்ப ட்ரெயின் கிடையாது, எல்லாமே ஹவுராலேருந்து வர்றதுனால அந்த விசாகப்பட்டினத்து கோட்டா கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் என்ன பண்ணோம், விசாகப்பட்டிணம் டு செகந்தராபாத் நைட்டில் ஒரு ட்ராவல் பண்ணி செகந்தராபாத்தில் ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு நைட் அங்கேருந்து ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வந்துடும். ஏன்னா செகந்தராபாத் சென்னை டேரக்ட் வண்டி ரெண்டு மூணு வண்டி இருக்குது. அங்கே போனது குறுகிய நாட்களில் ஒரு ப்ரோக்ராம். நீங்கள் தாராளமாக செகந்தராபாத்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாள் ப்ரோக்ராம் வச்சாதான் சரியாக இருக்கும். bora caves தேவையில்லை, வேண்டாம், வீணா டிராஃபிக்கில் மாட்டி கஷ்டப்படாதீங்க. விசாகப்பட்டினத்தை இறங்கின பிறகு அங்குள்ள ரூம் ரூமில் போய் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு ஜாமான்கள்லாம் போட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ மூலமாக அங்கே வந்து இந்த ஊபர் ஆட்டோலாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. நேராக எங்கே போயிட்டோம்னு சொன்னால் kailasha giri அப்படிங்கிற அந்த கே மலைக்கு போயிட்டோம். ஆனால் kailasha giri மலைக்கு போகாமல் கீழே உள்ள அந்த ரோப் கார் ஒன்று மேலே போகுது. ஸோ அதில் டிக்கெட் எடுத்து போகணுங்கிறதுக்காகவே நான் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போயிருந்தோம்.
நான் நடந்து உள்ள போய்க்கலாம். அவங்க ரெண்டு பேரும்.
ஸோ அதில் ஏறி அந்த ரோப் கார் மூலமாக அந்த kailasha giri போனோம். குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் அந்த kailasha giri மலையில நிறைய இருக்குது. அங்கே ஒரு கோவிலும் இருக்குது. இது போக சிம்மாச்சலம் அப்படின்னு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கலாம். எல்லாத்தோட முக்கியம் இங்கே விசாகப்பட்டினத்தோட ஆர்கே பீச், ராமகிருஷ்ணா பீச் என்று சொல்லக்கூடிய அந்த பீச்சில் நீங்கள் அழகாக சாயங்காலத்துக்கு மேலே நல்லா பொழுது போக்கலாம். நீர்மூழ்கி கப்பல், ஹெலிகாப்டர் மற்றும் விமானம் இதுவற்றுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆனால் மதியம் ரெண்டரை மணிக்கு மேலே தான் அவங்களாம் திறக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ப நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டு மதியம் ரெண்டரை மணிக்கெல்லாம் அங்கே போய் இந்த மியூசியம், அதாவது நீர்மூழ்கி கப்பலுக்கான அந்த மியூசியம் மற்ற மியூசியம்லாம் பார்த்துட்டு சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் அங்கே சுற்றி பார்த்துட்டு நாலரை மணி அஞ்சு மணிக்கு மேலே பீச்சில் நல்லா விளையாடிட்டு அதன் பிறகு நீங்கள் வரலாம். பீச்சில் அழகாக குளிக்கலாம், ஆழமில்லாத கடல். விசாகப்பட்டினத்தில் ஒரு நாள் முடிச்சிட்டோ அல்லது ரெண்டு நாள் தங்கியோ ஹால்ட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் இந்த முதல் வண்டியாக ஏழு மணிக்கு வண்டி பிடிச்சிங்கன்னா பதினோரு மணிக்கெல்லாம் அரக்கு வேலி அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிடலாம். நான் சொன்ன வண்டி வண்டி நம்பர் ஐம்பத்தெட்டு ஐநூற்றி ஒன்று, இந்த கிரண்டோல் பேசஞ்சர். அரக்கு வேலியில் உண்மையாகவே இந்த சீசனில் கிளைமேட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்ல சில் வெதர், இரவு நேரங்களில் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பகலில் வெயிலாக இருந்தாலும் நல்ல இதமான ஒரு சூழ்நிலை நிலவுது. அங்கே போன பிறகு நீங்கள் கட்டாயம் tribal museume அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் கட்டாயம் சுற்றி பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து தெருவோர உணவகங்கள் வந்து எக்கச்சக்கம் இருக்குது. அந்த ஊரில் சிக்கன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. குறிப்பாக இந்த பேம்பு பிரியாணின்னு சொல்லக்கூடிய, பேம்புன்னா பாம்பு இல்லைங்க, நம்ம மூங்கில் குழாயில் வச்சு பாசுமதி அரிசி அப்புறம் சிக்கன் இந்த மசாலாலாம் போட்டு அது உள்ளே பிரியாணி செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் ஒரு பிரியாணி வாங்கினீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு பேர் சாப்பிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ஐநூறுரூவா அறநூறுவா விற்கிறாங்க. அந்த காட்டுவாசிகள் தாங்க அந்த மெத்தடில் வந்து தயாரிக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசம் நல்லா இருக்குதுன்னு நண்பர்கள்லாம் சொன்னாங்க. ஸோ நீங்கள் அதை அழகாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த ட்ரைபல் ஏரியாக்குள்ளே வந்து கோழிகள் மலிவாக கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் இங்கெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமான ரேட் இருக்கும்போது அங்கே ரொம்ப இவ்வளோ சீப்பாக கிடைக்குது, வெறும் முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதனால் அசைவ உணவு விரும்புபவர்கள்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு இடம் தான் இந்த விசாகப்பட்டினத்தோட அரக்கு வேலி. ஸோ அரக்கு வேலியிலே நீங்கள் ரெண்டு நாள் கூட ஸ்பெண்ட் பண்ணலாம். அரக்கு வேலியிலே ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த tribal museumனு ஒன்று இருக்குது. பழங்காலத்து இந்த சார் அந்த மலைவாழ் மக்களுடைய அந்த வாழ்க்கை முறைகளை எப்படி போயிருக்காங்க ஒரு மியூசியம் வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல இடங்கள் லோக்கலில் சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அந்த டிராவலிங்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ அந்த இடத்த ஒரு ரெண்டு நாள் இருந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். மீண்டும் அதே அரக்கு வேலியிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும், விசாகபட்டிணம் வந்து தான் ஒன்று சென்னைக்கு திரும்பணும், அல்லது அங்கேருந்து நேரம் என்ன செய்யலாம், செகந்திராபாத்துக்கு நான் சொன்ன ரெண்டு வண்டிகளை நோட் பண்ணிக்கிடுங்க. அங்கேருந்து செக்கந்தராபாத் வந்தீங்கன்னா செக்கந்தராபாத் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே மிக குறைந்த விலையில உங்களுக்கு தங்குறதுக்கான அறைகள்லாம் கிடைக்குது. சாப்பாடு ரொம்ப மலிவான விலையில அங்கே கிடைக்குது. அந்த தேவி மெஸ் அப்படிங்கிற ஒரு கடையில பார்த்தோம். ரொம்ப அருமையாக ரேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நியாயமான ரேட்டில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு அந்த கடை.
அதாவது செக்கந்தராபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேரம் ஆப்போசிட் சைடில் தேவி மெஸ் அப்படிங்கிற ஒரு கடை. அங்கே தான் நாங்கள் காலையில் ராத்திரி ரெண்டு நேரம் சாப்பிட்டோம். அங்கே சுற்றி பார்க்கறது போகிறோம், அந்த இடங்களை சுற்றி பார்த்தோம். ஸோ செக்கந்தராபாத் ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல இருந்து இங்கே charminar போகிறதுக்கும் பஸ்ஸு கிடைக்குது, கோல்கண்டா போர்ட் போகிறதுக்கும் பஸ்ஸு கிடைக்குது. ஸோ செகந்தராபாத்தை பொறுத்த வரைக்கும் சிட்டி பஸ்ஸுக்கு ஒரு பஞ்சமே கிடையாது. நீங்கள் ஆட்டோ எதுவும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இப்போ charminar போகிறதுக்கு எட்டு ஏ எட்டு சி நிறைய பஸ் இருக்குது. charminar னு போட்டு கூப்பிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து ஒன் டே பாஸ் டிக்கெட்டும் பஸ்ஸில் கொடுக்குறாங்க. நூற்றி முப்பது ரூபா கட்டணும்னு நினைக்கிறேன். சீனியர் சிட்டிசனுக்கும் லேடிஸுக்கும் நூற்றி பத்து ரூபா தான். குழந்தைகளுக்கு அரை டிக்கெட் தொண்ணூறு ரூபா தான். இந்த பாஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா இடங்களையும் டிக்கெட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஒரு பாஸை வச்சு ஒரு நாள் பூரா சுற்றி பார்க்கலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. charminar போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. ஏன்னா சுற்றி சுற்றி அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் ஏரியா நிறைய இருக்கிறதுனால அதை சாப்பிட்டுட்டே உங்களுக்கு பக்கத்துலேயே ஜும்மா மசூதின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மசூதி ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். தொழுது நேரம் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாமல் மற்ற இடங்கள் சாதாரணமாக நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பெரிய மசூதி அது. charminar வந்து மேலே போகிறதுக்கு டிக்கெட் இருக்குது. ஸோ டிக்கெட் எடுத்து மேலே போய் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இப்போ எல்லாமே ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கக்கூடிய வசதி கொடுத்ததுனால தயவுசெய்து கேஷ் கொண்டு போய் கொடுக்க எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய ஜிபே, ஃபோன்பே, பீம் அப்ளிகேஷன் மூலமாக டிக்கெட் எடுத்து நீங்கள் charminar மேலே வரைக்கும் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதுக்கு பக்கத்துலேயே நிம்ரா சாய் அப்படின்னு சொல்லி கேஃப்னு ஒரு கடை இருக்குது, பேக்கரி. அது நிம்ரான்னு பேர். அந்த கடையில தான் ரொம்ப ஃபேமஸாக பயங்கர கூட்டமாக இருக்குது. ஸோ அது போக உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வெரைட்டியில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து உங்களுக்கு இந்த இடத்துல நிறைய கிடைக்குது. ஸோ அதனால் தெருவோர உணவுகளை சாப்பிட்றதுக்கு அது ஒரு சொர்க்க பூமின்னு சொல்லலாம். ஸோ அதை இவங்க பர்ச்சேஸ் அதே போல் அப்படி தான். எங்கே பார்த்தாலும் செப்பல், மற்றபடி இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் லேடிஸ் குழந்தைகள்லாம் கூட்டு போனீங்கன்னா எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிட்டே போயிருக்கலாம். நேரம் போகிறதே தெரியாது. அதே போல் charminar வந்து மீண்டும் நீங்கள் எங்கே வந்துடலாம், செகந்தராபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இடையில உசேன் சாகர் லேக் மிகப்பெரிய ஒரு ஏரி அது. ஸோ அந்த ஏரியுடைய கரையில தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லும்பினி பார்க், அப்புறம் வந்து என்டிஆர் பார்க், இந்த மாதிரி பார்க்குகளும் அந்த பக்கம் தான் இருக்குது. அதே போல் அந்த லும்பினி பார்க் இதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிர்லா மந்திர் இருக்குது. ஸோ பிர்லா மந்திர் போயிட்டு அப்படியே ஒரு வாக்கப் டிஸ்டன்ஸ்ல இந்த லேக்குக்கு வந்துடலாம். ஸோ இந்த லேக்கில் சாயங்கால நேரத்தில் ரொம்ப பிரமாதமாக கூட்டம் நிறைய இருக்குது. நல்ல நேரம் போக்கலாம். உள்ள அந்த போட் சர்வீஸும் இருக்கிறதுனால நீங்கள் நடுவில் உள்ள அந்த புத்தர் சிலை வரைக்கும் கூட போயிட்டு வரலாம். அந்த பார்க்கு பக்கத்தில், அந்த லேக்கு பக்கத்தில் இறங்கக்கூடிய ஸ்டாப்புக்கு பேர் வந்து டேங்க் பாண்டு. டேங்க் பாண்டுன்னு கேட்டாலே எல்லா கண்டக்டரும் தெரியும். ஸோ டேங்க் பாண்ட் ஸ்டாப்பில் இறக்கி விடுங்கன்னா அங்கே இறக்கி விட்ருவாங்க. ஸோ அங்கே இறங்கி சுற்றி பார்த்துட்டு அதே டேங்க் பாண்ட் ஸ்டாப்பில் இருந்து நீங்கள் செகந்தராபாத் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் இறங்குறதுக்கு நிறைய பஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பஸ்ஸுகள் மூலமாகவே சுற்றி பார்க்கலாம். இது போக நீங்கள் செகந்தராபாத் hyderabad இல் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி இருக்குது. ஸோ அந்த ஃபிலிம் சிட்டியை பார்க்கணும்னா தனியாக ஒரு நாள் தனியாக வேணும். அதே போல் ராமானுஜர் சிலை ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் ஆயிரும். அதே போல் இந்த சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா சாலார்ஜங் மியூசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை பார்க்கறதுக்கு குறைஞ்சது மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும். ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ நாள் தேவையோ அதுக்கேற்ப நீங்கள் அங்கே தங்கியிருந்து சுற்றி பார்க்கலாம். செக்கந்தராபாத் ரயில்வே ஸ்டேஷன் வாசல் பக்கத்திலேயே தங்குவதற்கு அருமையான இடங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் அங்கேயே நீங்கள் ரூம் எடுக்கலாம். மிக குறைந்த கட்டணத்திலேயே அறநூறு ரூபாயிலிருந்து ரூம் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் உள்ள மற்ற சுற்றுலா தலங்களுக்கு நான் சென்ற சுற்றுலா பற்றிய அந்த வீடியோக்களை பார்ப்பதற்கான அந்த லிங்க் அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து மகிழுங்கள்.
இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பேரில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.